இப்போ எல்லா லாங்குவேஜ்லையும் சேர்ந்து ஒரு 600 படங்கள் பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு தமிழில் வந்து சொல்லும்போது வந்து ஜென்டில்மேன் தான், அதுவும் அந்த மொட்டை அடித்த காட்சி.
ஆமாம் சார்.
அது அந்த இயக்குனரை வந்து நீங்கள் வந்து பர்சனலாக கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் மேடையில் சபையில் வந்து பேசும்போது சங்கர் தூங்கிட்டாரான்னு சொல்லும்போது அந்த டைட்டிலை வச்சு இப்போ எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை நீங்க யோசிக்காம பேசிட்டீங்களா இல்லை வந்து அது வெளிப்படையா பேசியிருக்கீங்க?
இல்லை இல்லை சார்,
ஆனா நீங்க ஒரு டைரக்டர் டைரக்ஷன்ல வந்துட்டு இருந்தனால நான் கேட்கிறேன், ஒரு படத்தை கஷ்டப்பட்டு தான் எல்லாமே எடுக்கிறாங்க.
ம் ஆமாம்
அது சங்கர் சார் படம் மாதிரி இல்லைன்னு சொல்றது வந்துட்டு உங்களோட பர்சனல் ஒப்பீனியன்.
ஆமாம்
ஆனா மேடையில பேசும்போது இப்ப எல்லாருமே அந்த ஊடகத்துல வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இப்ப சங்கர் சார் தூங்கிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை வச்சு வந்து ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா?
இல்லை சார், நான் தப்பா சொல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, சங்கர் சார் படம் இது வரைக்கும் டைரக்ஷன் பண்ண படம் எல்லாமே பாருங்க, அட்லீஸ்ட் படம் நல்ல கூட சாங் ஹிட் இருக்கும், ஏதோ ஒன்று நல்லா இருக்கும். இதுல நான் எதுவுமே தேடி பார்க்கறது எதுவுமே இல்லை. அதுல கமல் சார் விட்டா அது ஒன்றும் இல்லை. கமல் சார் அந்த கெட்டப் அது இதெல்லாம் போட்டாங்க. பட் நான் படத்தை நான் சொன்னேன், நான் வந்து சங்கரை சொன்ன உடனே சார் நாங்கள் படம் பார்க்கும்போது மணிரத்னம் சார் படம்னா நாங்கள் ஏதோ ஒன்று எதிர்பார்ப்போம் அந்த படத்தை பத்தி. நான் யாரும் கண்டம் பண்றது சொல்ல, சங்கர் வந்து is my like our boy, நான் தப்பா சொல்ல. ஆனா சங்கர் இந்த படம் பண்ணும்போது ஏன் இப்படி பண்ணாரு அதுதான் நான் கேட்க வரேன். ஒன்றும் இல்லை, அது வந்து 6-7 இயர்ஸ் ஆச்சு, அது 4-5 ஆர்டிஸ்ட் வேற காண இதாயிட்டாங்க. பட் நான் வந்து சங்கரோட ஸ்பீடு எனக்கு தெரியும், நான் அவர் கூட ஒர்க் பண்ணிருக்கேன். அவர் வந்து ஒரு படத்துக்காக தூங்க மாட்டார், அந்த மாதிரி ஒரு ஆள். பட் இந்த படத்துல என்ன ஆச்சு தெரியல எனக்கு. But what is what I know, ஒரு சீன் கூட நான் சங்கர் சீன் மாதிரி இல்லை சார். நீங்க ஜென்டில்மேன்ல பாருங்க, சின்ன சீன் சொல்ற கவுண்டமணியும் நம்ம செந்தில் சாரும் பண்ற ஒரு விளையாட்டு, அது யாரும் இப்போ சொல்ல, சங்கர் சார் தான் நடிச்சு காட்டினாரு ஸ்பாட்ல. அது சங்கர் சார். நான் அவரை வந்து கண்டம் பண்ணும் சொல்ல, I really admire him, but why miss this bus? இதுல ஏன் அவர் இப்படி பண்ணாரு? படம், இந்த படம் இல்லை சார், வந்து அவர் ஃபேன்ஸ் இருக்காங்க, இவர் ஃபேன்ஸ் இருக்காங்க, ஓகே, ஃபேன்ஸ் பத்தி எல்லாம் ஓகே. பட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல சார், ஒருத்தர் நடிக்கிறாருன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நல்ல வேணா படம் யாரும் பார்க்க மாட்டாங்க, வேறு விஷயம். பட் சங்கர் பத்தி எனக்கு அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கு. Is my boy, our boy. நான் அவனை பத்தி என்ன வேணா பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்கு. ஏன்னா ஜென்டில்மேன் படம் ஷூட்டிங் பண்ணும்போது, ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட கேரக்டர் வந்து அவர் வந்து எங்கிட்ட வந்து சொன்னார். அவன் சரியா கதை சொல்ல எனக்கு. ஏய் என்னடா இப்பதான் சரத் வந்து இதுல இந்த படத்துல மொட்டை அடிச்சு நானும் மொட்டை அடிக்கணுமா கேட்டேன். இல்லை சார் அது பண்ணலாம் பண்ணலாம் சொன்னார். அதுக்கப்புறம் பாலகுமார் சார் ரைட்டர், லேண்ட்லைன் ஃபோனில் நான் 2 ஹவர்ஸ் பேசியிருக்கேன் அவர்கிட்ட. 2 ஹவர்ஸ் பேசிட்டு அவர் சொன்ன உடனே நான் வந்து அப்போ குஞ்சுமா சார் கிட்ட பிரான்சிஸ் சொல்ற பையன் இருந்தான், அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு சங்கர் கூட்டுவான்னு சொன்னேன். உடனே நான் ஓகே பண்ணிட்டேன்.
புரியுதா உங்களுக்கு? ஸோ நான் சங்கர் வந்து அந்த படத்தில் நடிக்கிற காரணம் என்ன இருக்கு, எஸ்எஸ்சி கிட்ட இவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். யாரை தப்புன்னா அடி வாங்குறது இவர் தான். இங்கே எஸ்எஸ்சி வந்து கோவம் தான் அடிக்கிறது இவர் தான், சும்மா டப்பு டப்பா அடிப்பார். இவர் வந்து எங்கிட்ட சொல்லுவார். அப்ப எல்லாம் கேரளாங்கிற எல்லாம் மரத்து கீழே அங்கே இங்கே உட்காந்துருப்போம். வந்து சொல்லுவார் சங்கர், என்ன தலைவர் என்ன போட்டு அடிக்கிறாங்க? நான் சொன்னேன், டேய் அடி இல்லடா, அது ஒரு ஆசீர்வாதம், குருநாதர் அவரு. இல்லை நான் ஒரு கதை பண்றேன். அவர் அங்கே எடுக்கிற சீனை வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சொல்லுவார் என்கிட்ட. அப்ப நான் சொல்லியிருந்தேன் அவனுக்கு, நீ எப்போவாது நீ டைரக்ஷன் பண்ணணும்னா நல்ல கேரக்டர் இருந்தால் என் வீட்டுக்கு வா, நான் பண்ணித்தரேன் சொல்லியிருந்தேன். ஸோ அது ஒரு இதுதான், ஒரு இதுதான், எனக்கு பாசம் தான், வேற ஒன்றும் இல்லை. அதில் வந்து நான் ஒரு கண்டம் பண்ணும், நான் சங்கர் வந்து அப்படி இப்படி சொன்னா கூட ஒன்றும் ஆகாது. இமாலய இமாலய தான் இல்லை சார் சொல்றதா உங்களுக்கு. பட் என்னோட பையன், ஏன்னா நான் ஃபீல் பண்ணேன். இப்போ நான் என்னோட குழந்தை, இப்போ நம்ம தேவ் வந்து அர்த்த படத்தை தேவ் வந்து ஏதோ படத்தை தப்பா நடிக்கலன்னு நான் சொல்ல போறேன், ஓப்பனா உங்ககிட்டே சொல்ல போறேன். என் பையன் சரி நடிக்கலன்னு சொல்ல போறேன். Shankar is like my son. நான் வந்து அவர் பத்தி தப்பா சொல்ல, பட் அந்த படத்துல நான் வந்து யாரும் அந்த 100 பேரை 10 பேர் சிரிச்சாங்க. இப்போ சிரிக்கிறதுக்கு நான் சொல்ல சார், நான் வாயில வந்து சொல்லிட்டேன். நான் எதுவுமே வந்து உள்ள சொல்லிக்க மாட்டேன். எஸ்எஸ்சி கூட அப்படிதான், அவரும் ஓப்பனாக சொல்லுவார், உங்களுக்கு தெரியும் நல்லா, என்னோட உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்லுறது நம்ம வந்து கூட இருந்தவங்க நல்லா இருக்கணும். இன்னைக்கு விஜய் பத்தி கூட சொல்ல வரேன். விஜய் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், பெரிய ஒரு ஹீரோ தளபதி. ஆனா இன்னைக்கு தளபதி ஆகிறதுக்கு அவங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா உங்களுக்கு? நான் என்னோட கண்ணார பார்த்திருக்கேன் சார். சொல்லுங்க, இன்னைக்கு கஷ்டப்படுறாரு, நல்லா பண்றாரு. இன்னைக்கு விஜய் அந்த லெவல் வர்றதுக்கு அவங்க அப்பா பண்ண கஷ்டம், அவங்க அப்பா ஒரு ஸ்ட்ரகிள் பண்ண இது. ஸோ நாளைக்கு வந்து என் பையன் நல்லா வந்தானா நாளைக்கு நீங்களே சொல்ல போறீங்க, சரண்டையா பையனுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டார் சொல்லிட்டு. ஸோ இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரி சார், இங்க எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும். யாருப்பா தப்பா சொல்ல நான் வந்து, புரியுதா உங்களுக்கு? சங்கர் தூங்குனாருன்னா சங்கர் அதுல எங்கேயும் காணல, எங்கேயுமே காணாம போயிட்டார் படத்துல. எங்கேயும் இல்லை, ஒரு டயலாக் கூட இல்லை சார். நல்ல டயலாக், காமெடியன்ல பண்ணுவாரு, எல்லாமே நல்லா இருக்கும், எதுவுமே இல்லையே. நீங்களே சொல்லுங்க.
சார் எப்பவுமே வந்து தமிழ் ரசிகர் வந்து உங்களை கொண்டாடி இருக்காங்க சார். இப்போ ஏன் நீங்கள் தமிழ் படத்தில் நடிக்கிறது இல்லை? நிறைய படம் வருது கிடையாது. ஏன்னா யாரும் உங்களை அப்ரோச் பண்ணுறது இல்லையா?
இல்ல
இல்லை ஒரு சொல்லுங்க சார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் டைரக்ஷன் இன்ட்ரெஸ்ட்னால வந்து நடிக்கிறது இல்லையா?
இல்ல, இப்ப லேபிள் சொல்லிட்டு நான் வந்து நடிச்சு கொடுத்தேன். லேபிள் ஒரு இது வெப் சீரிஸ் வந்து நடிச்சேன். இப்போ விஜய் ஆண்டனி கூட ஒரு ஹிட்லர் சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருக்கேன். நான் பண்ணிட்டு இருக்கேன் சார். கதை பிடிக்கணும், வேற ஒன்று. அது இல்லாம எல்லாருமே வந்து கதை சொல்றாங்க, எல்லாம் பண்றாங்க. உங்களுக்கு தெரியும், ஒன்று இப்படி இருந்தா ஒன்று அப்படி இருக்கும். அதனால நாங்கள் வந்து பண்ணாம இருக்கிறது பெட்டர் சொல்லி சும்மா உட்காந்துருக்கோம், அவ்வளவுதான். இல்லை, நான் அப்போ வந்து 2 படம் நடிச்சிட்டு இருக்கேன். எங்க லேபிளும் ஹிட்லரும் டே நைட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இம்மீடியட் எனக்கு வந்து 5 டேஸ் கேட்டாங்க நிர்மல் வந்து. நான் சொன்னேன் இல்லை தலைவர், இல்லை டேட்டே இல்லை எங்கிட்ட, எனக்கு கமல் சார் டேட் கொடுத்துருக்காங்க. சொன்னேன் இல்லைன்னு சொன்னேன். இப்போ அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
எப்போவுமே sir, I always 24 hours I'm ready. இல்லை, ரஜினி சார் கூட, கமல் சார் கூட, சங்கர் எல்லாரும் கூட நான் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை சார். நாங்கள் ரொம்ப சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்ககிட்ட நீங்கள் போய் அந்த ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவீங்கல்ல, அதுதான் என்னோட இது, வேறு எதுவும் இல்லை.